Welcome back to my channel. இப்போ எண்ட் ஆஃப் the round த்ரீயோட வேகன்சி லிஸ்ட் வந்துருச்சு. அக்செப்ட் அண்டு அப்போர்டு கொடுத்தவங்களுக்கு மேக்ஸிமம் நிறைய பேத்துக்கு வந்து காலேஜஸ் சேஞ்சஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி சேஞ்சஸ் ஆனது மட்டும் இல்லாம அவங்க முன்னாடி வச்சிருந்த ஒரு பெரிய காலேஜஸ்ல கோர் பிரான்ச்சஸ் நிறைய கிடைச்சிருக்கு. அதே மாதிரி வந்து டிக்ளைன் அண்ட் அப்போர்டு கொடுத்தவங்களுக்கும் காலேஜஸ் வந்து மேக்ஸிமம் சேஞ்சஸ் ஆயிருக்கு, சீட் கிடைச்சிருக்கு. இது ஒரு சந்தோஷமான சைன். அட் the same time வந்து 7.5 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேத்துக்கு வந்து என்னது நல்ல காலேஜஸ் கிடைக்கல. ஏற்கனவே அவங்களுக்கு not allotted வந்தது. மறுபடியும் வந்து அவங்க முன்னாடி ஏதாவது கிடைச்சான்னு கேட்டதுல வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல காலேஜஸ் கிடைக்கல. இவங்க எல்லாருமே வந்து நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோல சொல்லியிருக்கோம், சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கன்னு. இந்நேரம் வந்து எல்லாருமே வந்து சப்ளிமெண்ட்ரி வந்து ஒரு 500 ரூபாவோ 250 ரூபா பார்க்காம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்திருக்கணும், பண்ணியிருந்திருப்பீங்க நம்புறேன். ஸோ அந்த மாதிரி கேசஸ் வந்து not allotted வந்தவங்க வந்து you can use வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங். ஸோ அதனால வந்து இப்போ வந்து அக்செப்ட் பண்ண அப்போர்டு வந்தவங்களுக்கு வந்து ஜாயினிங் டேட் வந்து, ஸோ அதனால வந்து எல்லா காலேஜுமே வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி உடனே ஜாயின் பண்ண சொல்லுவாங்க. அப்படி வந்து நீங்க ஜாயின் பண்ணணும்னு கட்டாயம் கிடையாது. ஏன்னா சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கான இது நீங்க சப்ளிமெண்ட்ரி பண்ணி வேற ஏதாவது நீங்க காலேஜஸ் சேஞ்சஸ் ஆகணும்னா நீங்க அந்த ஒரு ஆப்ஷன் யூஸ் பண்ணி வந்திருக்கலாம். அந்த இதை பார்த்துக்கிட்டு கூட வந்து நீங்க என்ன செய்யலாம், டிக்ளைன் அண்ட் அக்செப்ட் கொடுத்து சீட் கிடைச்சவங்களும், அதே மாதிரி வந்து not allotted விட்டு சீட் கிடைச்சவங்களும், அக்செப்ட் பண்ண அப்போர்ட்ல காலேஜ் மாறினவங்களும், இல்ல சார் நான் சப்ளிமெண்ட்ரியில வந்து எனக்கு ஓரளவு எனக்கு நினைச்ச பிரான்ச் கிடைக்கல, சப்ளியில நீங்க ட்ரை பண்றீங்கன்னா வெல் அண்ட் குட். நீங்க சப்ளியோட ரிசல்ட் பார்த்துட்டு கூட போய் என்ன செய்யலாம், ஜாயின் பண்ணலாம். பட் ஆல்மோஸ்ட் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 200, சாரி, 250 ரேஞ்சில் இருக்கிற காலேஜஸ்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து மேஜர் பிரான்ச்சஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. மேபி எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஎல வந்து அங்கங்கே இருக்கு. அதே மாதிரி வந்து ஒரு 300 ரேஞ்சில், 300லேருந்து ஒரு 350, 375 ரேஞ்சில் இருக்கிற காலேஜஸ் பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் 250 to 375 ரேஞ்சில் இருக்கிற காலேஜஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் பிரான்ச்சஸ்லாம் இருக்கு, அந்தந்த கம்யூனிட்டியில இருக்கு. அதே வந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இல்ல நான் கம்ப்யூட்டர் தான் படிப்பேன், இசி தான் படிப்பேன், ட்ரிபிள் தான் படிப்பேன் அப்படி ஒரு மைண்ட் செட் இருக்கிறவங்க you can use supplementary counselling. But வந்து நீங்க அந்த சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்ல சாய்ஸ் போடுறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு நாலு தடவை யோசிச்சுக்கோங்க. இப்போ இருக்கிற காலேஜ் வந்திருக்கிற ரேஞ்சோட கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். அதுக்காக வந்து குரூப் மாறுறது வந்து not advisable. இல்லை சார், ஆனால் ஒரு சிலவங்களுக்கு வந்து எனக்கு வந்த ஃபோன் கால்ஸ் வந்து நிறைய பேத்துக்கு வந்து பெரிய காலேஜஸ்லாம் வந்து சிவில் மெக்கானிக்கல் அப்படி கிடைச்சிருக்கு. பட் வந்து அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஃபீஸ் செக்டார்னு ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் இருந்தாலும் ஒரு நார்மலாக ஒரு பெரிய காலேஜில் வந்து சிவில் மெக்கானிக்கலுக்குலாம் வந்து 1.5 லட்ச ரூபா ரேஞ்சில் ஃபீஸ் இருக்கும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மெக்கானிக்கல் சிவிலுக்கு வந்து நம்ம ஏன் அடுத்த லெவல் காலேஜில் வந்து 50-60 தௌசண்ட்லேயே ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டோட ஒரு 30,000 40,000க்குள்ளே கிடைச்சிடும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. இது பேஸ்ட் ஆன் வந்து அவங்களோட எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ். ஸோ வந்து அப்படி வந்து ஒரு சிவில் மெக்கானிக்கல் அந்த மாதிரி இருக்கணும் மாறணும்னு நினைக்கிறவங்க you can சப்ளிமெண்ட்ரியில் பண்ணி ஓரளவு வந்து உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில், இப்போ வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஜோன் காலேஜஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுங்க. இப்போ அங்கே எல்லா மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் வந்து கோர் பிரான்ச்சஸ் வேக்கண்ட்டாக தான் இருக்கு. நீங்கள் கோர் பிரான்ச்சஸ் வந்து நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து உங்கள் ஜோனில் இருக்கிற காலேஜஸ் நல்ல காலேஜஸ்ல வந்து பண்ணுங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ இந்த மாதிரி வந்து மேக்ஸிமம் வந்து பெரிய காலேஜஸ்லேயே வந்து அவங்களுக்குலாம் சீட் இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறவங்க வந்து நீங்கள் சப்ளிலையும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு எஸ்சிஏ டு எஸ்சின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதுலேயும் பண்ணலாம். இல்லை நான் டைரெக்டாக எஸ்சி கோட்டாலே எடுக்கணும்னா வந்து நீங்கள் சப்ளிமெண்ட்ரியில் புக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. சவுத்துலலாம் நிறைய காலேஜஸ், பெரிய பெரிய காலேஜஸ் எல்லாம் என்னது சீட்டு வேக்கண்டாக தான் இருக்கு. நான் சொல்ற டாப் காலேஜஸ்லாம் சீட் வேக்கண்ட் இருக்கு. அப்படி இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் ப்ரிஃபர் பண்ணுங்க சவுத் ரிலேட்டட் காலேஜஸ்ல. எஸ்பெஷலி வந்து எஸ்சி எஸ்டி எஸ்சிஏக்கெல்லாம் வந்து சவுத்தில் வந்து பெரிய பெரிய காலேஜஸ்லாம் இருக்கு. இப்போ நம்ம வந்து இதுவரை வந்து எந்த காலேஜையும் நம்ம ப்ரொமோஷன் பண்ணதில்ல, காலேஜ் பேர் சொன்னதில்லை. ஸோ இவ்வளோ நாள் வந்து மெயின்டைன் பண்ண அந்த சீக்ரஸியை வந்து மறுபடியும் வந்து இந்த இடத்துல வைலட் பண்ண வேணாம். பெரிய பெரிய காலேஜஸ் சவுத்லேயும் இருக்கு. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து எண்ட் ஆஃப் the vacancy லிஸ்ட்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும் எங்கெங்க வேகன்சி இருக்குன்னு. ஆனால் ஒரு 250 to 375 range இருக்கிற காலேஜஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பிரான்ச்சுமே வேக்கண்டாக தான் இருக்கு. எல்லா கம்யூனிட்டிலையும் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சென்டருக்கு ஏஐடிஎஸ் ஏஐஎம்எல் பிசிஎம் எல்லாத்துக்கும் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து யூஸ் சப்ளிமெண்டரி கவுன்சிலிங். இல்லை நான் என்னுடைய சஜஷன் வந்து ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 இந்த ரெண்டு ரவுண்ட்ல இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு ஏற்கனவே நல்ல காலேஜில் தான் கிடைச்சிருக்கு. தயவு செய்து வந்து ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 மாணவர்கள் ப்ளீஸ் நீங்க வந்து சப்ளிமெண்டரி கவுன்சிலிங் வராதீங்க. ஏன்னா நீங்க எடுத்திருக்க மார்க்குக்கான ரேஞ்ச் காலேஜஸ் வந்து இங்க கண்டிப்பா இல்ல. ஸோ அதுக்காக வந்து நீங்க வந்து ஒரு காலேஜை விட்டுட்டு வந்து நீங்க வரணும்னு நினைக்கிறது வந்து ஒரு தவறான முடிவு. ஏன்னா வந்து நீங்க எடுத்திருக்கிற பெரிய காலேஜஸ் வந்து உங்களுக்கு வந்து எப்படியாவது பிளேஸ்மெண்ட் வாங்கி கொடுத்துருப்பாங்க. நீங்க சர்க்கியூட் பிரான்ச்சில் இருந்தாலும் சரி, இல்ல ஐடி பிரான்ச்சில் இருந்தாலும் சரி, இல்ல கோர்ல இருந்தாலும் சரி, பெரிய காலேஜஸ் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பிளேஸ்மெண்ட் வாங்கி கொடுத்துருவாங்க. நீங்க அதுக்காக வந்து நீங்க மாறணும் அவசியம் இல்லை. எஸ்பெஷலி யார் யாருன்னா, சார் எனக்கு ட்ரிபிள் கிடைச்சிருக்கு, நான் வந்து அடுத்த இதுல சின்ன லெவல் காலேஜில் ஈஸி வருவா, கம்ப்யூட்டர் ரிலேட்டடுக்கு வருவான்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. ஸோ அந்த மாதிரி யாரும் வராதீங்க. உங்களுக்கு வந்து நல்ல காலேஜஸ் சீட் இருக்கு, அதை தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி வந்து எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்சு ஓரியன்டேஷன் வந்து நிறைய காலேஜஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த ஓரியன்டேஷன் ஆன பிறகு வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், நீங்கள் வந்து ஒரு காலேஜ் லைஃப்குள்ளே போயிருவீங்க. நீங்கள் எல்லாருமே வந்து நல்ல காலேஜ் தான் எடுத்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து இந்த 4 வருஷம் வந்து நீங்கள் நல்லா படித்து நல்ல ஒரு டிகிரி வாங்கணும். அதுக்கு பேசிக் என்னன்னா அரியர் இல்லாமல் போகணும். ஏன்னா எப்படி நீங்கள் ப்ளஸ் 2வில் வந்து ரொம்ப சின்சியராக படிச்சீங்களோ அதே மாதிரி தான் இப்போ வந்து நான் சும்மா காமிக்கலாக சொன்னாலும் நீங்கள் ஒரு 13வது வர்றீங்கன்னு நினச்சிக்கோங்க. 13, 14, 15, 16 இந்த 6 ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்கன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் சின்சியராக படிங்க. சினிமாவில் பார்க்குற காலேஜ் லைஃப்பை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. 4 வருஷம் நீங்கள் நல்ல டிகிரி முடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ரிமைனிங் வந்து உங்களுடைய லைஃப் ஃபுல்லாக வந்து ஒரே ஜாலி தான். நல்ல வேலை கிடைச்சிரும், உங்கள் லைஃப் சர்க்கிள் மாறும். ஸோ இன்னும் ஒரு 4 வருஷம் வந்து நீங்கள் ரொம்ப கொஞ்சம் சின்சியராக படிங்க. படிப்பு தான் வந்து உங்களுக்கு எப்போவுமே வந்து கை குடிக்கும். அதில் வந்து என்டர்டைன்மெண்ட் ஜாலி இருக்கலாம், ஆனால் ஜாலிக்காக மட்டும் நீங்கள் காலேஜ் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா மேக்ஸிமம் வந்து இன்டர்வியூல வந்து ஹெச்ஆர் வந்து நீங்கள் காலேஜ் வந்த பிறகு நோ ஹிஸ்டரி ஆஃப் அரியர் இது ஒரு டேக் இருக்கும். நீங்கள் எந்த செமஸ்டர்லையும் அரியர் இல்லாமல் போனாதான் பெரிய பெரிய ஐடி கம்பெனியில் வந்து உங்களுக்கு இன்டர்வியூல உட்கார வைப்பாங்க. நீங்கள் first semester, second semester, third semester arrear வச்சுட்டு அப்படியே நீங்கள் பாஸ் பண்ணாலும் அவங்க வந்து உங்களை எலிஜிபிள் பண்ண மாட்டாங்க. அதனால வந்து ஸ்டார்டிங்லேருந்து அரியர் இல்லாமல் வந்து நீங்கள் உங்கள் காலேஜ் லைஃப் போகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து என்னை விட்டு போக மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். நான் முடிஞ்சவனா வந்து எனக்கு காலேஜ் சேர்ந்தாச்சு, இனி வந்து உங்களுடைய தயவு தேவையில்லைன்னு நினைக்க மாட்டீங்க. ஸோ அதனால என்னது எப்போ சொல்கிற மாதிரி தான், like, comment, share, subscribe. Bye.